வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போறது மெய்ஸ் நேப்பியர், அதாவது மக்காச்சோள கலப்பின புல். இந்த கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நேப்பியர் கிராஸ்ல மக்காச்சோள கலப்பின புல் அப்படின்ற ஒரு ரகம் இன்னைக்கு இருக்குதா? அது மாதிரியான ஒரு ஒரிஜினல் வெரைட்டி நம்ம இந்தியாவிலும் சரி வேர்ல்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இருக்குதான்றதை நம்ம சோர்ஸ் பண்ணதை கிடைச்ச என்ன ரிசல்ட்டு, அதே மாதிரி சூப்பர் நேப்பியருக்கு இது வந்து அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விவசாய மத்தியில் இன்னைக்கு இதை நடவு பண்றாங்க. உண்மையாலுமே வந்து இது ஒரிஜினலாக வந்து இந்த வெரைட்டி கமர்ஷியலாக இருக்குதா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு விவசாய மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பதிவு, அதனால ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. உங்களுக்கு கால்நடை விவசாயிகள் பராமரித்து வர விவசாயிகளுக்கு இந்த பதிவை மறக்காம நீங்க ஷேர் பண்ணுங்க. முதல்ல சூப்பர் நேப்பியர் புல் இந்த ரகத்தை பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம மெய்ஸ் நேப்பியர் புல்லுக்கு நம்ம வரலாங்க. ஃபர்ஸ்ட் சூப்பர் நேப்பியர் வந்து பேங்காங் 1 அப்படின்ற வெரைட்டி. இது வந்து தாய்லாந்துல ரிலீஸ் பண்ண ஒரு வெரைட்டி. இது வேர்ல்டு ஃபுல்லா எல்லா கிளைமேட்டிக் ஜோனுக்கும் சரி இது அடாப்ட் ஆகி மண்ணுக்கும் சரி இது நல்லா அடாப்ட் ஆகி வரக்கூடிய ஒரு பசுந்தீவன புல்லுங்க. அதாவது நேப்பியர் கிராஸ்ல இன்னைக்கு இந்தியாவில் ஒரு சிறந்த தீவனம், அதாவது அது அயல் நாட்டில இருந்து வந்தாலுமே இந்தியாவில் வந்து அது சிறந்த தீவனம் அப்படின்றத சூப்பர் நேப்பியர் குறிப்பிட்டு சொல்லலாங்க. இப்போ சூப்பர் நேப்பியர் புல்லுல நல்ல புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, 18% அளவுக்கு புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால இது கால்நடைகளுக்கு நல்ல வந்து ஒரு அதிக கறவை திறனும் உடல் எடையும் சரி அதிகரிக்கும் அப்படின்றது நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. ஸோ இதுல ஒரு சின்ன நெகட்டிவ் என்னன்னா இது ஆக்சாலிக் ஆசிட் பிரசன்ட் ஆயிருக்குது. அதாவது புரோட்டீன் இது மாதிரி சொல்ற நம்ம என்சைம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட்ன்றது ஒரு என்சைம், அந்த இது அதிகமாக ப்ரொடியூஸ் பண்றதுனால அதை சாப்பிடக்கூடிய கால்நடைகள், அதாவது ஜெண்டர் ஃபீமேல், அதாவது இந்த பெட்டை ஆடுகளுக்கு இல்லை வந்து அப்படின்னா பசுமாடுகளுக்கு கொடுக்கும்போது அதுல அந்த சென பிரச்சனை, அதாவது இது எப்படி ஃபர்ஸ்ட் ஃபால்ட் ஆகுது அப்படின்னா, அதாவது கல்லீரல தான் வந்து இந்த ஆக்சாலிக் ஆசிட் டைரக்டா போய் தாக்கும். அது தாக்குனதுக்கு அப்புறமா அது சென பிரச்சனை வரைக்குமே வரும். அதாவது டோட்டல் பாடியுமே நலிவடைந்து அது மாதிரி வரும்போது அப்போ அது ஒன்ஸ் கறவைத்திறன், ஒன்ஸ் ஒரு லாக்டேஷன் ஃபுல்லா கறவை நல்லா வருதுங்க. அதன் பிறகு வந்து என் மாடு செனையை பிடிக்க மாட்டேது அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி சமயத்துல எதை கொடுத்து பியூரா வந்து சூப்பர் நேப்பியர் கொடுக்கறதுனால அந்த பிரச்சனை அந்த கால்நடைகளுக்கு வருங்க. ஸோ அதனால சூப்பர் நேப்பியரை பயன்படுத்தலாம். மாற்று தீவனங்கள், அதாவது இது கூட கலந்து நிறைய பசுந்தீவனங்களை கொடுக்கும்போது, அதாவது வேலி மசாலோ இல்லை வந்து கோஎஃப்எஸ் 29 இல்லை அகத்தி சவுண்டல் இது மாதிரிலாம் கொடுக்கும்போது இதுவும் ஒரு காம்போசிஷனாக கொடுக்கும்போது அந்த கால்நடைகளுக்கு எப்போதும் எந்த பிரச்சனையும் வராதுங்க அப்படின்றது ஒரு ஆத்தரைஸ்டு ஒரு ரிசல்ட் கொடுத்த ஒரு விவரங்க. அடுத்தது இந்த சூப்பர் நேப்பியரை பத்தி பார்த்தாச்சு. இப்போ மெய்ஸ் நேப்பியர் அப்படின்றது எப்படிங்க வந்துச்சு, இது மாதிரி ஒரு ரகம் இருக்குதா அப்படின்றது பார்க்கலாம். அதாவது மெய்ஸ் நேப்பியர்ன்றது ஒன்றும் கிடையாது. அதாவது இது மாதிரி நம்ம வெப்சைட்ல சோர்ஸ் பண்ணதும் சரி, நிறைய ஆர்டிக்கல், நிறைய ரிசர்ச் ரிலேட்டடான நிறைய வெப்சைட்ல நம்ம சோர்ஸ் பண்ணதுல எங்கேயுமே வந்து ஒரிஜினலா இந்த வெரைட்டி எந்த பேரண்டல் வந்து கிராஸ் ஆகி வந்த வெரைட்டி, அதே மாதிரி இது எந்த வந்து இன்ஸ்டியூட்ல டெவலப் பண்ணது, இது எந்த கண்ட்ரியில் வந்து கமர்ஷியலாக டெவலப் பண்ணது, எதுவுமே வந்து வர கிடையாதுங்க. இது டோட்டலாக பிளாங்க். ஸோ அப்படி இருக்கும்போது இது எப்படிங்க வந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அக்சஸ் பண்ண பாயிண்ட் வியூவில், அதாவது சூப்பர் நேப்பியரை கண்டினியூ நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அதை வந்து கால்நடைகளுக்கு நிறைய வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கும்போது சூப்பர் நேப்பியர் வந்து சென பிரச்சனை வருதுங்க அப்படின்னும் போது விவசாயிங்க அந்த இடத்துல டிராப் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த கரணையெல்லாம் விற்கிற விற்பனையாளர்கள், அதாவது இந்த மதர் பிளான்ட் கொடுக்கக்கூடிய விற்பனையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர் கொடுத்துட்டே இருக்கும்போது அது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்றது விவசாய மத்தியில் ஒரு டோட்டலாக வந்து பரவனதுக்கு அப்புறமா இந்த மெய்ஸ் நேப்பியரை அதன் பிறகு வந்து இது உள்ள புகுத்துறாங்க. அது எந்த மாதிரினா, அதாவது சூப்பர் நேப்பியர் வந்து கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்க ஒரு 2-3 ஏக்கர் அளவுக்கு வந்து இந்த கரணை டெவலப் பண்ணி வச்சிருப்பாங்க. அது வந்து ரெகுலராக நல்ல மார்க்கெட்டிங் போயிட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு 5000 10,000 கரணை போயிட்டு இருக்கு இந்தியா ஃபுல்லா. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசர்லாம் இருக்காங்க, சப்ளை பண்ற சப்ளையர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக், அதாவது சென பிரச்சனை வருதுங்க இந்த ஆக்சாலிக் ஆசிட் அப்படின்றது. அதாவது விவசாயிகள் வந்து கூட்டா சேர்ற இடம், அதாவது ஒரு டீ கடை இல்லை அப்படின்னா பால் சொசைட்டி, இல்லை அப்படின்னா காமனாக இருக்கிற ஒரு அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான சொசைட்டி, இல்லை அப்படின்னா அவங்க விவசாயி சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு கருத்தரங்களை இது வந்து அவங்க சேரும்போது இந்த மெசேஜ், அதாவது சூப்பர் நேப்பியர் சாப்பிட்டா ஆக்சாலிக் ஆசிட் பெர்சன்ட் ஆயிருக்கனால அது சென பிரச்சனை வருதுங்க அப்படின்றதுனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி ப்ரொடியூசர் பண்ற கரணை ப்ரொடியூசர் பண்ற பக்கமும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏக்கர் கணக்கில் அப்படியே நிக்குதுங்க கரணை. அதே மாதிரி விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சூப்பர் நேப்பியர் நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு மாற்று பயிரா நான் ஒன்ன சூஸ் பண்ணுங்க, என் கால்நடைகளுக்கு உடனே வந்து ரெடிமேடா வேணும் அப்படின்ற போது அந்த இடத்துல இந்த மெய்ஸ் நேப்பியர் வந்து ஒண்ணு இருக்குதுன்றது, அதாவது இப்ப எங்களை மாதிரியான ஆட்களே வந்து அதை இந்த மாதிரி இருக்குதுன்ற சொல்றாங்க. இப்போ சூப்பர் நேப்பியரை அதே ஆங்கிள் மாத்தி இது ஒரு ஜூம் பண்ணி இந்த மாதிரி கரணை என்ன சைஸ், இந்த மாதிரியான இருக்கிற லீவ்ஸ் பூட் இந்த மாதிரி வருது, இது இந்த மாதிரி ஹைட் வருது, இந்த மாதிரி நியூட்ரிஷன் வருதுன்றது ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இதுதான் மெய்ஸ் நேப்பியர் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒன்ஸ் வந்து ஒரு இடத்துல பல ஆயிரக்கணக்கில் ஒரு ரெகுலரா வந்து கரணை போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டிராப் ஆகுது. அதாவது இன்னொரு விவசாயி, அதாவது விற்பனை சைடு, அதே வந்து வாங்கக்கூடிய இந்த மெட்டீரியல்லாம் வாங்கக்கூடிய விவசாயிகள் சைடு அவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அப்போ எனக்கு ஏதோ ஒன்று மாற்றுக்கு வேணுன்ற விவசாயி நினைக்கிறதும், அதாவது நான் மாற்றி விற்கிறதுன்றது ஒரு விற்பனையாளர்கள் பண்றதும், இந்த மாதிரி சமயத்துல வந்தது தான் இந்த மெய்ஸ் நேப்பியர். அதாவது இதுல வெரைட்டின்றது ஒன்றும் கிடையாது. அதான் நாம வந்து புதுசாக வந்து நம்ம எதுவும் சப்ளை பண்ணுறது கிடையாது. நம்ம கிட்ட இருக்குது சூப்பர் நேப்பியர், கோ 4 கோ 5, BH18, அதே மாதிரி Australian red Napier, Ginjo grass, dwarf Napier, இந்த மாதிரி நம்ம இருக்கிற வெரைட்டி மட்டும் தான் பண்றோம். ஸோ வியாபார ரீதியாக வந்து இந்த மாதிரி ஒன்று உள்ள வந்தது தாங்க. ஸோ அதனால சூப்பர் நேப்பியர் தான் மெய்ஸ் நேப்பியர் அப்படின்றத நம்மளோட குறிப்பு, நம்மளோட சோர்ஸ் பண்ணதுல இருந்து ஒரு கிடைச்ச தகவலுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய சோர்ஸ் பண்ணி, ஏன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். அதாவது நிறைய ஒரு பொட்டன்ஷியலா வந்து நிறைய பக்கம் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அப்படின்றதுனால கிளியரா ரெஃபர் பண்ணி அதன் பிறகு வந்து ஒரு ஜென்ரலா இருக்கக்கூடிய இந்த நீங்களே வந்து எல்லாத்தையும் சோர்ஸ் பண்ணி பாருங்க. அதன் பிறகு விவசாயிகள் வந்து விழிப்புணர்வா வந்து இந்த மெய்ஸ் நேப்பியர் ஒன்று இருக்குதா அப்படின்றத கம்ப்ளீட்டா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து உங்க கால்நடைகளுக்கு வேற ஏதோ பயிரை கூட நீங்க உற்பத்தி பண்ணி நீங்க கொடுக்கலாங்க. ஸோ வித்தியாசங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க பயிரிடுங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு வெரைட்டி இல்லைன்றதையும் நீங்க உங்க மனசுல வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவுல அதாவது ஒரு வெரைட்டி வந்து நிறைய வந்து வேகமா போய் புது விவசாயிகள் தேடி தேடி போய் வாங்குறாங்க, அந்த கரணியை வாங்கி இது பண்றாங்க. அப்போ அதாவது விற்பனையாளர் சைடு வந்து பிசினஸ் பாதிக்கூடாதுன்னு ஒரு வெரைட்டியை மாத்தி விற்கிறாங்க. புதுசா வந்து விவசாயிகளும் சரி ஒரு வெரைட்டி தேடி போறாங்க. அப்படின்றதுனால இந்த ரெண்டா பக்கமும் இருக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ் இல்லாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் வந்து இந்த மாதிரி வெரைட்டி, அதாவது ஒரு இல்லாத ஒரு வெரைட்டி வருது அப்படின்றத நம்ம டீட்டெயில் அந்த பதிவுல பார்த்தாச்சு. நம்ம வேற ஒரு பதிவுல வேற ஒரு டீட்டெயில் பத்தி நம்ம பார்க்கலாங்க. நன்றி நேயர்களே.